பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 55, இறைவார்த்தை 1. தாகமாக இருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைகளுக்கு வாருங்கள். கையில் பணம் இல்லாதவர்களே, நீங்களும் வாருங்கள். தானியத்தை வாங்கி உண்ணுங்கள், வாருங்கள். காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் வாங்குங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காகவும் எங்களுக்காக நீர் ஒவ்வொரு நாளும் கடந்து வந்து எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தருணத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இரவு நேரத்திலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து, இரவு நேரத்திலே எங்களுடைய அருகில் அமர்ந்து நாங்கள் தூங்கக்கூடிய வேளையிலே எந்த ஒரு சாத்தானுடைய செயல்களும் எங்களை தொட்டு விடாதபடி பாதுகாத்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோர்வுற்று, வேதனையுற்று, கலக்கமுற்று, கண்ணீரோடு படுக்கை அறைக்குள் கடந்து சென்ற பொழுதும் உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களுக்கு ஆறுதலாக இருந்து எங்களை பலப்படுத்தி எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றவும் எங்களோடு கூட இருந்து செயல் ஆற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. அருள் அடையாளங்களை செய்து ஆண்டவரே எங்களுடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் அதிகரித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக பிள்ளைகளை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக தொட்டதற்காக உமக்கு நன்றி. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அற்புதங்களை செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. கேன்சர் நோயை தொட்டு குணமாக்கி இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். பலவீனத்தோடு இருந்த பிள்ளைகளை தேடி வந்து உமது வார்த்தைகளின் வழியாக தேற்றி பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காண உதவி செய்ததற்காகவும் ஆண்டவரே எங்களுக்கு உடல் உள்ள சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கருணையே உருவான அன்பு நேசரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய அருள் வல்லமை கடந்து வரும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றி ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களோடு கூட வழி நடப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையிலும் உண்மையுமாக உமக்கு எதிராக பாவம் செய்தோம். பாவம் என்று தெரிந்தும் கூட அநேக முறை தவறி விழுந்து இருக்கின்றோம். இந்த வார்த்தை பாவம் என்பதை அறிந்தும் கூட அந்த வார்த்தைகளை பேசி மற்றவருடைய உள்ளத்தை கெடுத்திருக்கின்றோம். அநேக பேரை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். அநேக பேரோடு சேர்ந்து நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், வேதனைப்படுத்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் இதோ உம்மை தேடி வந்திருக்கின்றோம், விசுவாசத்தோடு நம்பி வந்திருக்கின்றோம். இதோ என் ஆண்டவர் என்னை தொடுவார், என் ஆண்டவர் என்னை தூய்மைப்படுத்துவார், என் ஆண்டவர் என்னை பரிசுத்தப்படுத்துவார், நானும் பரிசுத்தம் அடைந்து உண்மைக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழ்வேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. இதோ இந்த நேரத்திலே பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் மீது என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் தெளிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த அதிகாலையிலே பாவ இச்சைகளில் விழுந்து தன்னையே அழித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரவு முழுவதும் குடி போதையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனம் மாறாமல் ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தை அறிந்தும் கூட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட பிறகும் கூட பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து தவறி விழுந்து கிடக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தானுக்கு அடிமையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் மற்றவர்களை ஏமாற்றி அவர்களுடைய சொத்தையும் பொன்னையும் பொருளையும் எடுத்து இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மற்றவருடைய கணவரை அபகரித்து இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மற்றவருடைய மனைவியை அபகரித்து உபச்சாரம் செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக செயலாற்றிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் அனைவரையும் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. உமது மாசு மறுவற்ற ரத்தம், உமது பரிசுத்த ரத்தம் இவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. இந்த நேரத்திலே இவர்கள் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவர் இவர்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு நாளும் எழுந்து ஜொலிக்கக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. விழுந்தவன் எழுந்ததில்லையா என்கின்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே எழுந்து வந்து, ஐயோ நான் தாகமாய் இருக்கின்றேன், என் ஆண்டவர் அழைத்த நீர்நிலைக்கு வந்திருக்கின்றேன், என் கையில் ஒன்றும் இல்லையே, என் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றேன், இலவசமாக என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் ஆண்டவர் எல்லாவித பலத்தையும் எனக்கு கொடுப்பார், காசு பணம் இன்றி ஒரு அனாதையை போல் அலைகிறேனே, திராட்சை ரசமும் பாலும் தரக்கூடிய வல்லமை மிக்க தெய்வம் என்னோடு கூட இருக்கின்றார், எனவே நான் பட்டினி கிடப்பது இல்லை என்று சொல்லி அதிகாலையிலே தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் மீது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, பரிசுத்த வல்லமை கடந்து வருவதாக, என் ஆண்டவருடைய பலன் கடந்து வருவதாக, என் ஆண்டவருடைய வல்லமை கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து ஒரு குறையுமின்றி நடத்தக்கூடிய அன்பு நேசராய் நீர் இருக்கின்றீரே. இதோ அதிகாலையில் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மத்தேயு நற்செய்தி 14வது அதிகாரம் 13-21 வரை இறை வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது நாங்கள் அதில் ஒரு அனுபவத்தை பெறுகின்றோமே. 5000 பேருக்கு அற்புதமாய் நீர் உணவு அளித்தீரே அப்பா. 5 அப்பமும் 2 மீனையும் கொண்டு அற்புதங்களை செய்த அன்பு நேசரே, இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்திடுவீராக. ஆண்டவரே, மார்க் நற்செய்தி 8வது அதிகாரம் 1-10 வரை வாசிக்கும் பொழுது 4000 பேருக்கு ஆண்டவரே சிறு மீன்களை கொண்டு நீர் அற்புதங்களை செய்தீரே. ஆண்டவரே, 7 அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை செய்வதற்காக தேடி வந்து குருடனை பார்க்க செய்தீரே அப்பா. அதே போல் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே எந்த ஒரு குறையும் இன்றி கடந்து செல்லும்படியாகவும், என் ஆண்டவருடைய பலன் கூட இருக்கும்படியாகவும், என் ஆண்டவர் அவர்களை பலப்படுத்தும் பொழுதும் என் ஆண்டவருக்கு சாட்சியாய் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, யார் யாரெல்லாம் மலை பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களிலும் வெயில் பிரதேசங்களிலும் வல்லமையாக உமது பணியை செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு உடல் உள்ள பலத்தை கொடுப்பீராக. என் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் கூட இருப்பதாக. என் ஆண்டவரை தேடி சென்றும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் அவர்களுக்கு பக்கத்துணையாய் இருப்பதை உணரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பணியை செய்து ஆண்டவரே பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பணியை செய்யக்கூடிய கரடு முரடான பாதைகளில் கடந்து செல்லும் பொழுது ஆபத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் அணுகாது என்பதை அறிந்து சென்ற பொழுதும் கூட சில நேரங்களில் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களுடைய நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அநாதை இல்லங்களில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர் இல்லங்களில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவி சுத்திகரிக்க வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த நேரத்தில் உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் உடல் உள்ள சுகத்தோடும் உண்மையான பிள்ளைகளாக உமது மகனுடைய திருமுன் நடக்கவும் ஒவ்வொரு நாளும் உமது மகனை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.